அப்பாவின் வழியே பிள்ளைகள். அவங்க போய் அங்கே நிற்கிறாங்கன்னு இந்த ஆடுகள் அது வரைக்கும் போகுது. மழை பெஞ்சிருக்கு. மழையில் எங்கேயும் சரியாக காஞ்சி இல்லை, ஈரமாகவே இருந்தாவே அதுங்க அதிகமாக சாப்பிடாது. மண்ணு பட்டிருந்தாலும் அந்த பிள்ளைகள் அதுங்க எடுத்துக்காதுங்க. பாருங்கள், அவங்க அங்கே இருக்காங்க, பாதி பேர் இந்த பக்கம் நிற்கிறாங்க, போகலை. எல்லாருமே பெட்டு வளர்ப்பாங்க. பெட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாய் பூனை என்ன பிடிக்குதோ வளர்க்குறாங்க. ஆனால் நாங்கள் வந்து இவங்கள தான் வளர்க்குறோம். பெட்டுங்கிறீங்க, அப்புறமா வியாபாரத்துக்கு வளர்க்க மாட்டீங்களான்னு கேட்பீங்க தான். வியாபாரத்துக்கும் சேர்த்து தான். ஆனால் இதுங்க வளரக்குள்ளே நம்மளோட மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். மனுஷங்கள்ட்ட பேசுனா கூட அவங்க வந்து நம்ம என்ன பேசுனாலும் எடுத்துக்கிட்டு அதை நல்ல விதமாகவும் புரிஞ்சிக்கலாம், வேறு விதமாகவும் புரிஞ்சிக்கலாம். ஆனால் இவங்க அப்படி இல்லை. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுக்கு அவங்களுக்கு புரியுதோ புரியலையோ கேட்டுப்பாங்க, திருப்பி எதுவும் பேச மாட்டாங்க. நம்ம மனசில் உள்ளதெல்லாம் கொட்டி தீர்த்துக்கலாம். எனக்கு என்னமோ இவங்க கூட பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். நிற்கிறாள்ல, இவன் தான் கி மாரிமுத்து, இவங்க வந்து குட்டி புலி.